அவர் சமூகம்
சந்தோஷமே, அது நிறைவான சந்தோஷமே.
பாத்திரம் நிரம்பி நிர ஆனந்தம் பேரானந்தமே. அவர் சமூகம், அவர் சமூகம் என் சந்தோஷமே,
அது நிறைவான சந்தோஷமே.
என் பாத்திரம், என் பாத்திரம் நிரம்பி
நிரம்பி வழியுதே,
ஆனந்த பேரானந்தமே. சிலருக்கு முன்னால டைம் தோத்து போக போகுது. That is a prophecy to someone. இவ்வளவு நேரம் உன் நேரத்துக்காக நீ காத்திருந்த, இனி உனக்காக நேரம் காத்திருக்கிற அளவுக்கு time will bow down before you. யோசேப்பை போல சிறைச்சாலையில் அன்னைக்கு ராத்திரி இருக்கும் பொழுது மறுநாள் காலையில தூக்கு மேடைக்கு போகணுன்ற நிலைமையில யோசேப்பு இருந்த பொழுது, இதோ இப்பொழுது ஒரு அழைப்பு காவலாளர்களிடத்திலிருந்து வந்தது. இது தூக்கு மேடைக்கல்ல, உன்னை தூக்கி வைக்கிற மேடைக்கு பார்வோன் உன்னை அழைக்கிறார் என்று, பார்வோன் உன்னை அழைக்கிறார் என்று. சிலரை பார்த்து சொல்றேன், ஓவர் நைட்ல சிலருடைய டெஸ்டினேஷன் பைபிள்ல மாறின மாதிரி இன்னைக்கு பகல் நேரத்துல சிலருடைய டெஸ்டினேஷனை கர்த்தர் மாற்றுகிறார். I know that's a prophecy for someone. That is a prophecy for someone.
Over நைட்டில் உங்களுடைய டெஸ்டினேஷன் எல்லாம் மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாரு ஜான் ஜெபராஜ். நம்முடைய போய் சேரக்கூடிய இடம் மாறிடும், நம்முடைய சூழ்நிலைகள் மாறிடும் அப்படின்னு ஜான் ஜெபராஜ் சொல்கிறார். அதுக்கு அடுத்ததாக முன்னு நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியும் அப்படின்னு சொல்கிறார். என்ன பாத்திரம் நிரம்பி வழியுது? நம்முடைய நம்மக்கிட்ட என்ன பாத்திரம் இருக்குது நிரம்பி வழியறதுக்கு? ஆ? அதாவது நம்முடைய சரீரம் தான் பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைபிள். இந்த சரீரமாகிய பாத்திரத்தில் ஆரோக்கியம் நம்ம ஆசீர்வாதம், ஆரோக்கியம் நிரம்பி வழியும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, எல்லாம் வலி, உடம்புல எல்லாம் வலி, வியாதியாக போச்சு. அதனால் இவருக்கு ஜான் ஜெபராஜுக்கு தெரியாது என்ன பைபிள் ரகசிய மறைபொருள் இவருக்கு தெரியாது. அதனால் பைபிள் இருக்கிற வசனத்தை சொல்லிட்டு இன்னைக்கு மக்களை குழப்பிக்கினே போயின்னு இருக்கார். அதனால் நம்ம பயனடைந்தவங்க ஒருத்தரும் கிடையாது. இவருடைய பாட்டு கூத்தால இன்னைக்கு மக்கள் கலங்கி போயிருக்காங்க. இவருடைய சரியான இங்கே உத உதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழாததுனால மக்கள் இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் என்ன ஆனவரோ என்ற ஒரு கலக்கத்தில் இருக்காங்க. அடுத்ததாக சிறையிருப்பை மாற்றுவார். சிறையிருப்பை மாற்றுவார்னு எந்த சிறையில் இருக்காருன்னு தெரியல. இவர் சிறையிருப்பை மாற்றுவார் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம நிறைய சிறையிருப்பில் இருக்கிறோம். வியாதி எனும் சிறையிருப்பு, வறுமை எனும் சிறையிருப்பு, குடும்ப பிரச்சனை எனும் சிறையிருப்பு, இப்படியெல்லாம் பல சிறையிருப்புகளில் இருக்கிறோம்.
அதெல்லாம் இவருக்கு கண்ணுக்கு தெரியாது. பைபிள் வசனத்தை சொல்லிட்டு பாட்டு பாட்டு கூத்தாடிட்டு போயிட்டாருன்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு இவருக்கு நினைப்பு. நம்ம சரியாக சொல்கிறோம் அப்படின்னு இவருக்கு நினைப்பு. ஆனால் பாருங்கள், இவர் வசனத்தை சொல்லிட்டு போகிறாரு, அதுக்கு உண்டான ஆழமான அர்த்தங்களும் நமக்கு விளக்கத்தை விளக்குறது கிடையாது. நமக்கு ஒரு பயனுள்ள விஷயத்தை அன்றாட வாழ்க்கையில் பயன் பயன் தரக்கூடிய ஒரு விஷயத்தை வேதத்திலேருந்து சொல்கிறது கிடையாது. பாட்டுலேயும் கூத்துலேயும் டான்ஸ்லேயும் நம்மளை மயக்கிட்டு போயின்னு இருக்காரு ஜான் ஜெபராஜ். என்ன இதனால் கிறிஸ்துவ வந்து இன்னைக்கு தடமாறி போயிது. பாட்டு கூத்தாலும் காணிக்கைகளாலும் கட்டிட சபைகளாலும் இன்னைக்கு கிறிஸ்துவ வந்து இன்றைக்கு கேலிக்கு கேள்விக்குரியதாகிடுச்சு, கேலி கூத்தா போச்சு. பைபிள் என்ன சொல்லுது? நம்முடைய பாடி தான் பைபிள். நம்முடைய பாடியில் என்னென்ன உறுப்புகள் செயல் செயல்படுது, எப்படி அது செயல்படுது, என்ன பற்றாக்குறையால் அது பாதிக்கப்படுது, இதெல்லாம் தான் அந்த பைபிள் இருக்குது. பாடி சம்மந்தப்பட்ட விஷயம் தான் பைபிள் இருக்குது. ஆனால் இந்த ஜெபராஜுக்கு இதெல்லாம் தெரியாது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் யாரோ ஒவ்வொருத்தர் எழும்புறாங்க, அது போல் ஜான் ஜெபராஜும் எழும்பி வாலிபர்களை மயக்கி காணிக்கை கொடுக்க காணிக்கை வசூல் பண்ண ஒரு மனுஷனை தான் மாறிட்டார். எப்படி ஒரு கட்டட சபையில் கட்டின்னு கட்டட கட்ட சபையில் அங்கங்கே அதிகரிச்சுக்கின்னு போகிறது ஒரு வேலையாக இருந்தது. எனவே இந்த ஜான் ஜெபராஜ் போல ஆட்களை இனிமேல் நம்ப வேண்டாம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.